ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் அவருடைய தொகுதியில் இருக்கின்ற பிரச்சனைகள், நடைமுறைப்படுத்த வேண்டிய திட்டங்கள், நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திட்டங்களில் காலதாமதம் குறித்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பொறுத்தவரை தாம்பரத்தில் நிற்காமல் செல்கின்ற ரயில்கள் ஏறத்தாழ ஆறு ரயில்கள், வடநாட்டிலிருந்து வந்து வருகின்ற ரயில்கள் தாம்பரத்தில் நிறுத்தப்படுவதில்லை. இது குறித்து மத்தியிலே சார்பாகவும் பாராளுமன்ற உறுப்பு உறுப்பினர்கிற முறையில் ரயில்வே போர்டு தலைவரிடமும் இது குறித்து கடிதம் மூலம் தெரிவித்திருக்கிறேன். இன்றைக்கு பொது மேலாளர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திலும் தாம்பரம் ஒரு முனையமாக இருந்தாலும் தாம்பரம் முனையத்தில் நிறுத்தப்படாமல் புவனேஸ்வர புவனேஸ்வர் புதுச்சேரி, புவனேஸ்வர் ராமேஸ்வரம், பனாரஸ் ராமேஸ்வரம், நியூ டெல்லி புதுச்சேரி, பிலாஸ்பூர் ராமேஸ்வரம், அயோத்தியா ராமேஸ்வரம் ஆகிய ரயில்கள் இரு மருங்கிலும் நிற்பதில்லை. இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த ரயில்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். அது அது மட்டுமல்ல, அம்பத்தூர் ரயில் நிலையத்தில் நிறுத்த வேண்டிய Yelagiri express, Garudadri express, Tirupati express, Kovai S F express, Brindavan express, Bangalore mail, Yercaud S F express, C S M T M A S S F mail ஆகிய வண்டிகள் இருமருங்கிலும் நிறுத்தப்படுவதில்லை. ஆகவே இந்த வண்டிகள் அனைத்தும் அம்பத்தூர் ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டு ஒரு நிமிடமாவது நின்று செல்ல வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் பல மேம்பாலங்கள், அதேபோல் அண்டர் பாசஸ் எல்லாம் எங்களுடைய தொகுதியில் பல இடங்களில் போடப்பட வேண்டியது இன்னும் நீண்ட காலமாக ஏறத்தாழ ஐந்தாறு ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டிருக்கின்ற திட்டங்களெல்லாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று எல்லா திட்டங்கள் குறித்தும் கூறி சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த பத்திரிகை செய்தியாகவும் கொடுத்திருக்கிறேன். ஆக இப்படிப்பட்ட நிலையில் தென்னிந்திய ரயில்வே சுணக்கம் காட்டியிருப்பதை எடுத்து கூறியும் இனிமேல் இந்த சுணக்கம் இல்லாமல் இந்த பணிகளெல்லாம் நடைபெற வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, பல இடங்களில் சிறுநீர் கழிப்பதற்கு கூட வண்டியில் வசதி இல்லாமல் இருக்கிறது. பொதுவாக லோக்கோ டிரைவருக்கு, என்ஜின் டிரைவருக்கு அந்த என்ஜினில் ஒரு சின்ன அறையை போட்டு அதில் சிறுநீர் கழி கழிப்பதற்கு இடம் வேண்டும். அது மாதிரி ஏன் செய்யலைன்னு சொல்லி சீரியஸாக சொல்லியிருக்கோம். அதுக்குரிய ஏற்பாடுகளை ரயில்வே துறை ஆராய்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இது மனிதாபிமானமற்ற செயல், ஆக உடனடியாக செய்ய வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது மாதிரி பல செய்திகளை அவங்கள்ட்ட பேசியிருக்கணும். உங்கள்கிட்ட கடிதம், உங்கள்கிட்ட அந்த விளக்கம் அந்த அறிக்கையிலேயே கொடுத்துருக்க, பார்த்துங்க.
சார், ஆண்டுதோறும்
இந்த ரயில்வே பாதுகாப்பு அறிக்கையில வந்தே பாரத் போனா ஒரு மாடு வந்தா மிகப்பெரிய ஒரு விபத்து ஏற்படுற அளவுக்கு இருக்கு.
ஆ
அந்த என்ஜின் வந்து கனம் வெயிட் இல்லாம இருக்கு, பயணிகள் என்ஜின் அளவுக்கு இல்லாத அளவுக்கு இருக்கு, பெரிய விபத்து ஏற்படக்கூடிய நிலையில இருக்கு அப்படின்றது ஒரு கடும் கண்டனமா அந்த அறிக்கையிலே தெரிவிச்சிருக்காங்க. எப்படி இப்படியான ஒரு நிலைப்பாட்டுல தென்னக ரயில்வே?
இல்லை இல்லை அது இப்போ வந்தே பாரத் முதல் முயற்சி. இது இந்தியாவில் முதல் முயற்சியாக நடந்து எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. பல விஷயங்கள் இது பாராட்டப்பட வேண்டியிருக்கு. குறித்த நேரத்தில் போகுது.